Hi, hello Raghava uncle, good afternoon. என் பேர் ஹரிஹரன். நான் தருமபுரி டிஸ்ட்ரிக் மாரண்டஹள்ளிலேருந்து பேசுகிறேன். எங்கள் அப்பா வந்து ஜனவரி 31 இறந்துட்டாங்க. எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. எங்கள் பாட்டி தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. நீங்கள் வளர்க்குற 100 சில்ட்ரன்ஸில் நானும் படித்து வளரணும்னு ஆசைப்பட்றேன் அங்கிள். எனக்கும் என் தம்பிங்களுக்கும் நீங்கள் படிக்க வைக்கணும் அங்கிள். உங்களை மாதிரியே நான் என் ஆம்பிஷன் வந்து என்னென்னா, ஐஏஎஸ் படித்து பெரிய ஆளாகி என்னை மாதிரி இருந்த புவர் சில்ட்ரன்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணணும் அங்கிள். உங்களை மாதிரி என் தம்பிங்களை என்னையும் என் தம்பிங்களையும் படிக்க வச்சு ஹெல்ப் பண்ணுங்க அங்கிள். ரீசெண்டாக சோசியல் மீடியாவில் உங்கள் இது சர்வீஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்தேன் அங்கிள். அப்போ இருந்து தான் நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்கன்ற ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அதனால தான் நான் இந்த வீடியோ எடுத்து போட்டேன். நீங்கள் ஹெல்ப் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அங்கிள். நானும் என் தம்பிங்கெல்லாம் படிக்கணும் அங்கிள். ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை, பாட்டி மட்டும்தான். Thank you so much uncle. நீங்கள் ஹெல்ப் பண்ணணுன்னு நான் ஒரு நம்பிக்கையில் இருக்கேன். இந்த வீடியோ சீக்கிரம் உங்கள்கிட்ட ரீச் ஆகணும்னு நான் காட் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். I love you so much.